அம்மா என்ன பண்ணிகிட்டு இருக்க? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
நைட்டுக்கு மீன் குழம்பு வச்சு களி கிண்ட போகிறோம். சரியா?
மீன் குழம்பு வச்சு கண்டியா? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்ன மீன் குழம்பு? காலையிலலாம் சிக்கனு மட்டன்.
ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு காலையில் வந்து சிக்கன் குழம்பு, இட்லி சாப்பாடு செஞ்சு வச்சோம்.
ம். ஓ, சூப்பராக இருந்துச்சு.
இன்றைக்கி வந்து என்ன போகிறோன்னா நைட்டுக்கு சூப்பராக இருக்கும்.
ஆ.
மீன் குழம்பு வச்சு களி கிண்டி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
ம்.
வாங்க பார்க்கலாம். மீன் கழுவி வைக்கிற மாதிரிங்க.
ம்.
மீனை கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு
உப்பு போட்டிருக்கியா? ம்.
கழுவி எடுத்துருவோம் நல்லா.
ம்.
இந்த மீனில் இந்த அழுக்கெல்லாம் எடுத்து உப்பு போட்டோம்னா இந்த அழுக்கெல்லாம் எடுத்துடணும்.
ம்.
எடுத்துட்டு தான் இந்த கரையை நிற்கிற வந்து இதை சுத்தம் பண்ணணும்.
ம்.
சுத்தம் பண்ணால் தான் நல்லா நீட்டாக இருக்கும்.
ம்.
பார்த்தாவே மீன் குழம்பு வாடையே அடிக்காது.
ம். ம்.
ஏன்னா இது இருந்துச்சுன்னா அது ஒரு வாடை அடிக்கி அப்புறம் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது.
ஓ. ம்.
களி குழம்புக்கும்.
நானும் மீன் குழம்பு செஞ்சுருக்கேன். இருந்தாலும் நான் இப்போ இங்கே இருக்கிறதுனால உன்னோட குழம்பு எப்படி நீ பண்ணுறேன்னு பார்க்குறதுக்கு தான் நான் வீடியோ எடுக்கிறேன்.
ஆ ஓகே ஓகே ஓகே,
சரியா? வருங்கால செஃப்புமா நானு. சரியா?
சரிம்மா, சரி, ஓகே ஓகே
சரி, மீன் எல்லாம் கழுவி வச்சுட்டு சொல்லு. வரேன், நீ எப்படி மீன் குழம்பு செய்கிறேன்னு பார்க்குறேன். சரியா?
ஓகே.